அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஐந்தாவது நாள் அதிகாலை ஜெபத்தில் வந்த உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை நாம் மாறி மாறி வாசிக்கலாம். பக்கம் 282. சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை.
இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வருமென்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள்.
சமாதானமும் சவுக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை.
சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே.
ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள்.
பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம்.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார்.
நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள்.
அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாய் இருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து
அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள்.
மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள்.
ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஆவியை அவித்து போடாதிருங்கள்.
தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள்.
எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள்.
பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள்.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
சகோதரர் எல்லாரையும் பரிசுத்த முத்தத்தோடே வாழ்த்துங்கள்.
இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவுடனே கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக.
amen.
Amen, amen. அல்லேலூயா. அந்த அதிகாரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு ரொம்ப மனப்பாடம். ஏன்னா எங்கள் சபையில் வந்து ஒவ்வொரு மாதமும் திருவிருந்து கொடுத்து முடிச்ச உடனே இந்த அதிகாரத்தை வாசிப்பாங்க. வாசித்து முடிச்சுட்டு தான் ஜெபம் பண்ணி முடிப்பாங்க. ஏன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு, இந்த நிருபம் பரிசுத்தமான சகோதரர் யாவருக்கும் வாசிக்கப்படும்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த திருவிருந்து முடிஞ்ச உடனே இந்த அதிகாரத்தை வாசிப்பாங்க. அப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு இது மனப்பாடமாக இருக்குது. சரி, இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போர்ஷன் இந்த இரவு பகல் அதெல்லாம் குறித்து, இந்த வருகை குறித்து, நித்திய ராஜ்யத்தை குறித்து சில காரியங்கள் சொல்லுகிறார். அப்போ நம்ம அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாந்தமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், சில நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைகளை கொடுக்கிறார். அப்புறம் சமாதானத்தோடு வாழ்த்துதல் சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். சரியா? நல்ல ஒரு அதிகாரம். இதில் நாம் இன்னைக்கு தியானிக்கக்கூடிய வேத பகுதி 5ஆம் அதிகாரத்தில் 5 முதல் 8வது வசனம், அந்த 3 வசனங்களை 4 வசனங்களை நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். அல்லேலூயா. இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா இந்த இரவு பகல், வெளிச்சம், இருள், இந்த மாதிரி காரியங்கள் வருகிறது. சரி, இதை நாம எப்படி தியானிக்கிறது அப்படின்னா, ஆண்டவர் சொல்றார், நாம் பகலின் பிள்ளைகள், நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அதனால மற்றவர்கள் தூங்குகிறது போல என்ன பண்ணக்கூடாது, நாம தூங்கக்கூடாது. இந்த ரெண்டு சப்ஜெக்டை இன்னைக்கு சுருக்கமாய் பார்த்து முடிக்க போகிறோம். அதான் நாம் பகலின் பிள்ளைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ பிரதர் வந்து நைட் டியூட்டி, நைட் ஷிஃப்ட் பார்க்குறாரு. ஒரு நிமிஷம், ஒரு செகண்டாக அது அவரால் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. கேமரா வச்சிருக்கிறாங்க, மிஷின் ஓடுது, தூங்குனா நமக்கே ஆபத்து, மிஷினில் கை விட்டுருவோம். அப்போ இந்த மாதிரி சிக்கலான காரியங்கள்லாம் இருக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், வீட்டில் நல்லா கொரட்டை விட்டு பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு தூங்குறோம். ஆனால் அவர் பாருங்க நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கிறார். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள்லாம் தூங்குறீங்க, உங்கள் அப்பா நைட்டெல்லாம் கார் ஓட்டுறாரு, கொஞ்சம் உங்கள் அப்பா அசந்தாருன்னா என்ன ஆகும், நம்ம குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி எங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போது நமக்கு இரவா இருக்கிறது, அவங்களுக்கு பகலா இருக்கிறது. இரவா இருந்தா கூட அவங்க என்ன பண்றாங்க, பகலாக மாற்றிக்கொள்ளுகிறார்கள், விழித்திருக்கிறாங்க.
இதே காரியத்தை தான் நான் இப்போ ஆவிக்குரிய காரியமா நான் சொல்ல போறேன். அவர் வேலை நிமித்தமாக விழித்திருக்கிறார். நாமும் இரவாக இருந்தாலும் விழித்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு இரவு என்பதே கிடையாது, இருள் என்பதே கிடையாது. நாம் பகலின் பிள்ளைகளாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் இருக்கிறோம். சரியா? வாசிங்க யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 8, 9, 10. நம்ம எப்படி 24 ஹவர்ஸ் முழிச்சிருக்க போறோம்? 2.5 மணி நேரத்துக்கே தாங்க முடியல, 24 மணி நேரம் முழிச்சிருக்க சொல்ல போறீங்களா? ஆமா, கண்டிப்பா சொல்ல போறேன். அது எப்படி? வாசிங்க யோவான் சுவிசேஷம் 11 8, 9, 10.
அதற்கு சீஷர்கள், ரபி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள்.
ஆ ம் ம் ஆ ம்
இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா?
ஆ ஆ
ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடறமாட்டான்.
ஆ ஆ ஆ
ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் இடறுவான் என்றார்.
ம். போன அதிகாரத்துல ஒரு சம்பவத்துல இயேசுவை யூதர்கள் கல்லெறியும்படியாக பிரச்சனை பண்ணிட்டாங்க எருசலேம். மறுபடியும் இவர் என்ன பண்றார், எருசலேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, இப்பதானே உங்களை கல்லால் அடிக்க வந்தாங்க, நீங்க மறுபடியும் அங்க போகணும்னு சொல்றீங்களே, அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் தான் நாம வாசிச்ச இந்த பகுதி. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? பகலுக்கு 12 மணி நேரம், இரவுக்கு 12 மணி நேரம். அப்ப பகல்ல வெளிச்சத்தில் நடக்கிறவன் இடற மாட்டான், இருட்டில் நடக்கிறவன் இடறி போவான் அப்படின்னு ஆன்சர் சொல்லி முடிக்கிறார். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, நீங்க இருளை பார்த்து பயப்படாதீங்க. இருள் என்பதை அவர் என்ன சொல்லுகிறார்? அதைரியமான காரியம், விரோதம், பகைமை, இந்த உலகத்தினுடைய கிரியைகள். நேத்து என்னை அவன் கல்லடிக்க பார்த்தான், இன்னைக்கு அடிக்க மாட்டான். நேற்றுடைய சிந்தை நேற்றோட போச்சு, நேற்றுடைய சம்பவம் நேற்றோடு போச்சு. எப்படி பகலுக்கு 12 மணி நேரம், இரவுக்கு 12 மணி நேரம் ஆகி ஒரு புதிய நாள் பிறக்கிறதோ, அதே மாதிரி மனுஷனுடைய எல்லா சிந்தைகளும் புதுசாயிரும். அல்லேலூயா. இந்த தண்ணி அடிச்சுட்டு வர்றவங்க பார்த்துருக்கீங்களா? தண்ணி இந்த போதை தெளிஞ்சவனே, அப்பா நாளைக்கெல்லாம் குடிக்கவே கூடாதுடா, ஐயோ சாமி என்னடா நம்ம அப்படி கொடுமைப்படுத்திட்டோமே, இப்படிலாம் சண்டை பண்ணி இப்படிலாம் நான் பேசியிருக்கிறேனா அப்படின்னு சொல்லி, ஐயோ நாளைக்கு அந்த பாட்டில தொடவே மாட்டேன் அப்படின்னு. மறுநாள் சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு அப்படியே அந்த ஒயின் ஸ்டாப் பக்கமா வரும்போது சொன்னதெல்லாம் மறந்துடும். மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஒரு குவார்டர் அடிச்சுட்டு வந்துடுவாங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மனுஷனுடைய எண்ணம், சிந்தை, புத்தி, பேச்சு, செயல்பாடு எல்லாம் மாறும். இன்னைக்கு பகைக்கிறவங்க நாளைக்கு நேசிப்பாங்க, இன்னைக்கு நேசிக்கிறவங்க நாளைக்கு பகைப்பாங்க. அதை குறித்து நீங்க பயப்படாதீங்க, தைரியமா எருசலேமுக்கு போகலாம். அப்ப நான் வந்து இதை குறித்து என்ன சொல்றேன், அப்ப இது அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் பகலுக்குரியவனா இருக்கிறேன், இரவுக்குரிய கிரியைகள் தான் இதெல்லாம். பயப்படுறது, அவன் நேசிக்கிறான், அவன் என்னை எதிர்பார்க்கிறான், அவன் வந்து என்னைய கோமா பேசுறான், அவன் என்னை அடிக்க பார்க்கறான், இது எல்லாமே என்னதுன்னா இரவுக்குரிய சிந்தைகள், இரவுக்குரிய கிரியைகள். அதுக்காக நான் பயந்துட்டு இருக்க கூடாது. என் வேலை அங்க இருக்குன்னா நான் போய் தான் ஆகணும். அங்க எனக்கு எதிர்ப்பு இருந்தால் நாங்க போய் தான் ஆகணும். இப்ப பெத்தானியா என்கிற கிராமத்திலே லாசரு வியாதிப்பட்டு இருக்கிறான். பெத்தானியாவுக்கும் எருசலேமுக்கும் ஒரு 2 மைல் தூரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இன்னும் எருசலேமுக்கு போறதுக்கு முன்னாடியே பெத்தானியா வந்துருது. அதுக்கே சீஷர்கள் பயப்படுறாங்க, எருசலேம்ல பயங்கர பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. எனக்கு அங்க லாசரு வியாதிப்பட்டு இருக்கிறான், நான் போய் ஆகணும். அப்ப எனக்கு ஒரு சித்தத்தை, ஒரு வேலையை கர்த்தர் அங்க வைத்திருக்கும் பொழுது அங்கே எதிர்ப்புகளை குறித்தோ அங்கே இருக்கக்கூடிய இருளின் கிரியைகளை குறித்தோ நான் பயப்படக்கூடாது. ஏனென்றால் நான் பகலின் பிள்ளையா இருக்கிறேன், நான் வெளிச்சத்திலே நடக்கிறேன், எனக்கு இடறல் கிடையாது. அதுதான் அதனுடைய ஆன்சர். சரி, அடுத்து வாசிங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 21, 22, 23. யாத்திராகமம் 10, 21, 22, 23.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவிக்கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார்.
ஆ ம் ஆ ம் ஆ
மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான்.
ஆ
அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் 3 நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று.
ஆ
3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எந்திரிக்கவும் இல்லை.
ஆ ஆ
இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது.
ஆ. எகிப்தை ஆண்டவர் 10 வாதைகளால் வாதிக்கிற சம்பவத்துல இது ஒரு சம்பவம். 3 நாள் எகிப்து முழுவதும் அந்தகாரம், மகா பெரிய இருளை கட்டளையிடுகிறார் ஆண்டவர். ஒருத்தன் கூட இருத்த இடத்தை விட்டு எந்திரிக்கலையாம். இன்னொருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்க்கலையா. அப்புறம் எப்படி சாப்பிட்டுருப்பாங்க, அப்புறம் எப்படி தண்ணி, இருந்த இடத்தை விட்டு எந்திரிக்கல. அந்த அளவுக்கு இருள் சூழ்ந்து இருக்கிறது. ஒண்ணுமே செய்ய முடியல. டோட்டல் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்குது எகிப்து. யாருமே ஒண்ணும் பண்ண முடியல. ஆனால் அங்க வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ அவர்கள் இருந்த வாசஸ்தலங்களில வெளிச்சம் உண்டாயிற்று. அப்ப இதுதான் திருஷ்டாந்தம். நாம் பகலின் பிள்ளைகளா இருக்கிறோம், நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். அதே எகிப்துல தான் அவங்களும் இருக்கிறாங்க, அதே ஊர்ல தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வெளிச்சமா இருக்கு. எகிப்தியருடைய வீடுகள்ல மகா இருள். ஒருத்தன் முகத்தை ஒருத்தன் பார்க்க முடியல. அல்லேலூயா. பாத்தீங்களா? அப்ப நாம் இந்த உலகத்துல இருந்தாலும் இந்த உலகத்திற்குரிய கிரியைகளிலே இரவுக்குரிய இருளுக்குரிய அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் இருக்காதபடிக்கு நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கணும். எப்படி? வேதத்தை தியானிக்க, ஜெபிக்க, கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய பிரசன்ஸ்ல பாருங்க, அதிகாலமே நாம் கர்த்தரை தேடி வருகிறோம். அப்ப இந்த நாள் முழுவதும் அந்த பிரசன்ஸ் நமக்கு இருக்கும், இந்த வெளிச்சம் நமக்குள்ளே இருக்கும். இருளுக்குள்ளே நாம் என்ன பண்றோம்? அதிகாலையில இருட்டோட தேவ சமூகத்துக்கு வருகிறோம், வெளிச்சத்தை பார்க்கிறோம். வெளிச்சமாகிய வேத சத்தியத்தை நாம் கேட்கும். உம்முடைய சத்தியம், உம்முடைய வேதம் எனக்கு வெளிச்சமா இருக்கிறது. அப்ப இந்த வெளிச்சத்துக்குள்ளே நாம் வரும் பொழுது இந்த நாளில நமக்கு எந்த விதமான அந்தகாரத்தின் கிரியைகள் இருந்தாலும் அதை ஆண்டவர் வெளிச்சமாக நமக்கு மாற்றி கொடுப்பார். ஆனால் அதே இருள், அதே அந்தகாரம் மற்றவங்களுக்கு இருளாகவே இருக்கும்.
வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 5வது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 22:5.
அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள்.
அப்ப நமக்கு ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட ட்ரைனிங் கொடுக்கிறார்? அது இரவாக இருந்தாலும் இருளாக இருந்தாலும் எகிப்தில் இருந்தாலும் உலகத்தில் இருந்தாலும் பாவத்தின் கிரியைகள் மத்தியில இருந்தாலும் அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்தாலும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ்வதற்கு ஆண்டவர் ஏன் நமக்கு இப்படிப்பட்ட ட்ரைனிங் கொடுக்கிறார் அப்படின்னா, நாம் போய் சேரக்கூடிய இடம் வெளிச்சத்தின் இடம். அங்க என்ன கிடையாது, நைட்டே கிடையாது. 24 ஹவர்ஸும் பிரைட் இதுதான், அவ்வளவு வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சத்திற்கு காரணம் சூரியனோ சந்திரனோ கிடையாது, கர்த்தரே அங்கே விளக்காய் வெளிச்சமாய் இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கர்த்தருடைய வெளிச்சத்துல அவருடைய பிரகாசத்துல நாம் நித்திய நித்தியமாய் சதா காலங்களிலும் நாம் அங்க போய் சேர்ந்து வாழ போகிறபடினாலே இந்த இடத்துல நாம் என்ன பண்றார், நமக்கு அப்படிப்பட்ட ட்ரைனிங் கொடு. புரியுதா உங்களுக்கு? நாம் பகலின் பிள்ளைகளாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் நாம் ஏன் இருக்கிறோம், ஏன் இருக்கணும், ஏன் அந்தகாரத்தை குறித்து பயப்படக்கூடாது, இருளுக்குரிய கிரியைகளை குறித்து பயப்படக்கூடாதுன்னு பார்த்தா, நாம் இருக்க போற இடம் இங்கே இருக்கிறது அற்ப காலம்தான். இங்க இருக்கக்கூடியது ரொம்ப இன்னும் 100 வருஷம் 120 வருஷம்லாம் பெருசா நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா அங்க அதெல்லாம் காட்டிலும் சதா காலங்களும் எண்ணிக்கையற்ற கோடான கோடி ஆண்டுகளாக அவரோடு கூட நம்ம என்ன பண்ண போறோம், நித்திய நித்தியமாய் நெவர் எண்ட்லெஸ் life, முடிவில்லாத எட்டர்னல் life அது. ஸோ அந்த நித்திய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்துக்குள்ள நாம் இருக்கிறனால இந்த ஒரு சின்ன ட்ரைனிங் வாழக்கூடிய இந்த அற்பமான காலத்துல ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ட்ரைனிங்கை கொடுக்கிறார். அதான் நமக்கு பகலின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள். இது ஒரு சப்ஜெக்ட். ரெண்டாவது சப்ஜெக்ட் அதான் உங்களுக்கு கொஞ்சம் காமெடியா இருக்கும். சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, மற்றவர்கள் தூங்குகிறது போல நீங்கள் தூங்காதீங்க, விழித்து கொண்டிருங்க. எப்படி மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்கக்கூடாதுன்னு? அவங்க பெட்ல படுத்தா நான் பாயில படுக்கணுமா? அவங்க பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு படுத்தா நான் பெட்ஷீட் போத்தாம படுக்கணுமா? அவங்க தலையணை வச்சுக்கிட்டு படுத்தா நான் தலையணை வச்சுக்காம படுக்கணுமா? அவங்க ஏசி ரூம்ல படுத்தா நான் சாதாரண ரூம்ல படுக்கணுமா? மற்றவர்கள் தூங்குக அப்படின்னு அர்த்தம். மற்றவர்கள் தூங்குகிறது போல நான் என்ன பண்ணக்கூடாது, தூங்கக்கூடாது. இதை வந்து நம்ம எழுத்தின்படியும் பார்க்க போறோம், அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தின்படியும் நம்ம பார்க்க போறோம். எழுத்தின்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மற்றவங்களாம் எப்படி தூங்குறாங்க தெரியுமா? இன்னைக்கு மற்றவங்களாம் எப்படி தூங்குறாங்க? நைட்டு சாப்பிடுவாங்க, ஏதோ ஒரு சாப்பாடு அவங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லாருக்கும் பாய் ஹாய் ஹாய் சொல்லிட்டு அவங்கவுங்க படுக்கைக்கு போவாங்க. படுக்கைக்கு போன உடனே முதல்ல அவங்க செய்கிறது தெரியுமா? செல்போனை கையில் எடுப்பாங்க.
செல்போனை கையில் எடுத்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரமாவது அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அதை ஆஃப் பண்ணிட்டு அவங்களுக்கு தூங்கணும்னு எப்போ மைண்ட் வருதோ அப்போதான் 99% இன்னைக்கு அந்த நாளை முடிக்கும் போது செல்போனை பார்த்துட்டு தான் எல்லாரும் தூங்குறாங்க. அதுதான் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம தூங்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க எதை பார்த்துட்டு, எந்த வீடியோவை, எந்த ஷார்ட்ஸை, எந்த சம்பவத்தை பார்த்துட்டு நீங்க தூங்குறீங்களோ அதே தான் உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகும். இப்போ இந்த பிள்ளைங்களாம் சில இந்த மீம்ஸ் ட்ரால்லாம் சில சமயம் போட்டுக்கிட்டு பார்ப்பாங்க. அது நானும் சில சமயம் பார்க்க வேண்டியதாயிரும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நான் தூங்கும் போது கரெக்டாக அந்த சம்பவம் வருது. அந்த இதை போடுறீங்களே, அந்த பரிதாபங்கள் தான் ஒன்று, அந்த காமெடி பார்த்தா அவன் பேசுற மாதிரியே மைண்டுக்குள்ள வருது. நான் பைபிள் வாசிக்கும் போது அவனுடைய குரல் எனக்குள்ள துணிக்குது. உண்மையில நீங்க பைபிள் வாசிக்கும் போது உங்களுக்கு என்ன குரல் வருது? உங்க குரல் வருதா? சில சமயம் யோசித்து பாருங்களேன். பைபிள் வாசிக்கும் போது சில சமயம் என் குரல் வரும். சில சமயம் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்படாத ஆளுடைய குரல் அந்த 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 வசனத்தை வாசிக்கிற மாதிரி வரும். அப்ப என்ன அர்த்தம்னா, நம்மை அறியாமலே நம்முடைய உள்ளிந்திரியங்கள்ல நாம் எதை அதிகமாய் நாம் நாடுகிறோமோ அந்த குரல், அந்த நபர், அந்த மனிதனுடைய மைண்ட் செட், பாடி லாங்குவேஜ் எல்லாமே நமக்குள்ள செட் ஆயிடும். அப்ப அந்த நேரத்துல நம்ம அதை பார்த்துட்டு தூங்கணும் அப்படின்னா அதுதான் கனவுல வரும், அதுதான் எல்லாமே நடக்கும், நம்முடைய சிந்தையை கெடுத்துரும். மற்றவர்கள் தூங்குகிறது போல நீங்க தூங்காதீங்க. வாசிங்க சங்கீத புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம். சங்கீதம் 3:5. இன்னொருத்தர் சங்கீதம் 4:8 ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. Praise the Lord.
நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார்.
சங்கீதம் 4:8.
சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
இதுதான் நாம் சமாதானத்தோட போய் படுத்துக்கணும். போன் பார்த்துட்டு வீட்டில் சண்டை போட்டுட்டு கோபத்தோட பிரச்சனையோட ஒரு மூஞ்சியை தூக்கிட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா அந்த நாள் நிறைவா இருக்காது. நீங்க அந்த நாள் 2.5 மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் ஒரு 10 நிமிஷம் shorts பார்க்கறதுல அந்த 2.5 மணி நேரத்தையும் அப்படியே அழிச்சு விட்டுருவார் ஆண்டவர். நியாயம் தானே? நல்ல தேவ பிரசன்னத்தோட பைபிள் வாசிச்சுட்டு அந்த வசனத்தை தியானிச்சுட்டு அந்த தேவ பிரசன்னத்தோட நம்ம கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டு படுத்தோம் அப்படின்னா அதை விட ஆசீர்வாதம் தான், பயங்கரமான ஆசீர்வாதம். அப்ப நான் சமாதானத்தோட படுத்து நித்திரை செய்தேன், நான் படுத்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறீர். அல்லேலூயா. நான் விழித்து கொள்ளும் பொழுது நான் என்ன பண்றார் ஆண்டவர்? என்னை தாங்குகிறார். நான் சமாதானத்தோட எந்திரிக்கிறேன். நீங்க மறுநாள் அதிகாலையில் அலாரம் வச்சு எந்திரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அழகாக ஆண்டவர் தட்டி எழுப்புவார். சமாதானத்தோடு நீங்க படுத்துக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.